கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உங்கள் பலம் எதன் மேல இருக்குது? நிறைய வேளைகள்ல நம்மளுடைய பலனும் நம்மளுடைய சமாதானம் சந்தோஷம் மனிதர்களை பொறுத்து அமையுது, அல்லது நம்மளுடைய செல்வத்தை பொறுத்து அமையுது. சில வேளைகள்ல நம்மளுடைய பதவியை குறித்து அதன் மேல இருக்கிற நம்பிக்கையை வைத்து தான் நம்மளுடைய பலன் இருக்கு. ஒருவேளை இந்த பதவி நம்மளை விட்டு போகிறப்பவோ அல்லது இந்த மனிதர்கள் நம்மளை விட்டு பிரியும் பொழுதோ நம்மள்ட்ட இருக்கிற பலன் நம்மளை விட்டு போயிடும். ஐயோ, அவங்க இருந்திருந்தா நான் இருக்கிற நிலைமையே வேற அப்படின்னு சொல்லுகிற நிலைமைக்கு நம்ம வந்துடுறோம். என்னுடைய பணம் என்கிட்ட அவ்வளோ இருந்துச்சு, எல்லாத்தையும் இழந்துட்டேன், இன்னைக்கு நான் வறுமை கோட்டில் இருக்கேன், எனக்கு வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை அப்படின்னு ஒரு சொல்லுகிற நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டுறோம். ஆனா வேதத்துல ஒரு மனுஷனை பார்க்கலாம், அவர் எப்படி காணப்பட்டார், ஒண்ணுமே இல்லாத இடத்துல எப்படி பலம் கொண்டு இருந்தாருன்னு நம்ம பார்க்கலாம். லூக்கா 1வது அதிகாரம் 80வது வசனம். அந்த பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பலங்கொண்டு இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் நாள் வரைக்கும் வனாந்தரங்களிலே இருந்தான். இது யோவான் ஸ்நானகரை குறித்து சொல்லப்படுகிற காரியம். யோவான் ஸ்நானகன் இருந்தது வனாந்தரமான ஒரு இடத்துல, ஆனா அவர் ஆவியில பலம் கொண்டு காணப்பட்டார் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அதனாலதான் அவர் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக ஊழியங்களை செய்ய முடிந்தது. அநேக எதிர்ப்பாளர்கள் மத்தியிலும் கூடயும் தைரியமாக ஏரோது மன்னனை எதிர்த்து கூட அவர் பேச முடிஞ்சிச்சு. அப்படி பலன் இல்லாத சமயத்துல அவரால் அப்படி செஞ்சிருக்க முடியாது. அப்ப வனாந்தரம்னா என்ன? எதுவுமே இல்லாத நிலைமை, தண்ணீர் இல்ல, சாப்பாடு இல்ல, இருக்க ஒரு நல்ல இடம் கிடையாது, ஷெல்டர், ஃபுடு எதுவுமே இல்லை. ஆனாலும் அவர் எப்படி இருந்தாரா? ஆவியில பலம் கொண்டு இருந்தார். அந்த பலத்தினால ஒரு ராஜாவையே எதிர்க்கிற அளவுக்கு அவருக்கு தைரியம் இருந்ததை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்மளிடத்துல காணப்படுகிற பதவியும் பொருளும் மனிதர்களும் நம்ம விட்டு பிரியும் பொழுது சோர்ந்து போய் காணப்படுறோம். ஏனென்றால் நம்மளுடைய பலன் உலக பொருள்களை பொறுத்து அமையுது, உலக மனுஷர்கள் மீது வைக்கிற நம்பிக்கை குறித்து அமையுது. ஆனா யோவான் ஸ்நானகருடைய நம்பிக்கையும் பலமும் கர்த்தரை பொறுத்து அமையுது. கர்த்தர் மீது அந்த நம்பிக்கையை பலனை வைத்ததுனால அவர் ஒரு மன்னர்களை எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு அவர் பலம் கொண்டு காணப்பட்டார். இன்றைக்கு நம்மள்ட்ட கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம், வனாந்தரமான வாழ்க்கையா இருந்தாலும் எதுவுமே இல்லாத வாழ்க்கையா இருந்தாலும் நம்ம ஒரு கீதம் பாடுகிறவர்களாய் சந்தோஷமாய் களிப்பாய் இருக்கிற அனுபவம் நம்மளுடைய இருதயத்துல காணப்படும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஆவியில பலன் கொள்ளுகிறவர்களாய் காணப்படுவோம். கர்த்தருக்கு ஏற்றபடி கர்த்தர் நினைக்கிற வண்ணமாக கீதம் பாடுவோம் வனாந்தரத்திலே.